ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொத்து வளையலில் ஒரு புது மாடல் ஒன்று அப்டேட் ஆகிருக்குது. New model ஒன்று வந்துருக்குது. அந்த மாடல் கொத்து வளையலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இப்போ நான் காட்டுற கொத்து வளையல் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கொத்து மாடல் தான் இது. ரெகுலராக எல்லோரும் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி கொத்து வளையல் எவ்வளோ ட்ரெண்டிங் வந்தாலுமே கொத்து வளையலுக்கு இருக்க மவுஸ் வந்து என்றைக்குமே குறையாது. இப்போ இந்த கொத்து வளையல் வந்து ரெகுலராக வர டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வர மாடல் தான். இப்போ இதில் என்ன மாடல் வந்திருக்குன்னா பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வளையல் வந்து கொஞ்சம் பெரிய வளையல், கொஞ்சம் வளையல் வந்து கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாகவும் அதில் பிரிண்ட் வந்து கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரியும் இருக்குது பாருங்கள். இது வளைகாப்பு வளையலில் எந்த மாதிரியான ஒரு பிரிண்ட் கொடுத்துருப்பாங்களோ அதே வளையல் கொத்து வளையலில். வளைகாப்பு வளையலுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, வளைகாப்பு வளையல் வந்து நல்லா பிரைட் கலராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வந்து டார்க் கலராக பிரைட்னஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி வெறிக்காத கலர் மாதிரி கொத்து வளையலில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. வளைகாப்பு வளையல் வந்து ஒரு பளிச்சு பளிச்சு கலர் மாதிரி வரும். இந்த கொத்து வளையல் வந்து கொத்து வளையலுக்கும் வளைகாப்பு வளையலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் அதுதான். வளைகாப்பு வளையல் பளிச்சு பளிச்சுன்னு கலரில் வரும். இது வந்து ஒரு மாதிரியான டார்க் கலர்ஸில் அந்தளவுக்கு வந்து ஒரு வெறிக்காத கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. valaikappu வளையல் பேட்டர்ன்லேயே வந்து கொத்து வளையல் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து பிரிண்டிங் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. இதில் வளையலோட திக்னஸும் ஜாஸ்தி இருக்குது. இது வந்து வளையலோட வந்து திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே ரேட் தான். ஆனால் பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் மாறுது பாருங்கள். இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் நான் தனியாக எடுத்து கூட காட்டுறேன். இதில் சைஸ் என்னென்ன சைஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வருது. டூ பாயிண்ட் டென் வந்து அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க டூ பாயிண்ட் டென் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. டூ பாயிண்ட் டென் ஏதாவது இடையில எது கிடச்சதுன்னா நான் வந்து அந்த உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். டூ பாயிண்ட் டென் வளையல் கிடச்சதுன்னா உங்களுக்கு வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். வீடியோ டூ பாயிண்ட் டென்னுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ மோஸ்ட்லி வர சைஸஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூலேருந்து டூ டூ சைஸும் கிடைக்கிது. கொஞ்சம் கை சின்ன கையாக இருக்கிறவங்களுக்கு டூ சைஸ்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வருது. டூ பாயிண்ட் டென்னு மட்டும் இதில் வர்றதில்ல. டூ பாயிண்ட் டென் வளகாப்பு வளையலில் மட்டும்தான் வருது. நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க டூ பாயிண்ட் டென்னு கிடைக்குமா அப்படின்னு. டூ பாயிண்ட் டென்னு நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். டூ பாயிண்ட் டென் கிடைக்க மாட்டேங்குது வளையலில். ஏதோ ஒரு சில மாடல் வளகாப்பு வளையல் அந்த மாதிரி மாடலில் வேணால் வருது. இதில் என்னென்ன சைஸு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து டூ பாயிண்ட் டூ அப்படின்னா இதில் பின்னாடி போட்டுருங்க பாருங்க, பாக்ஸ் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து two point eight size. Two point eight size ஃபுல்லாக ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே ஒரு பாக்ஸுக்கு பார்த்து அஞ்சு கலர் கொடுத்துருப்பாங்க. ரெட்டு மட்டும் அதிகம் ரெண்டு நாலு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஏன் ரெட்டு அதிகம் கொடுத்தாங்கன்னா ரெட்டு வந்து அதிகம் மூவிங் ஆகும். மற்ற கலரோடவே ரெட்டு அதிகம் மூவிங் ஆகிறனால ரெட்டில் மட்டும்தான் ஒரு பாக்ஸுக்கு வந்து அதிக கலர் கொடுத்துருப்பாங்க. எதில் பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா ரெட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இங்கே ரெண்டு டஜன், இங்கே ரெண்டு டஜன், மற்ற கலர் எல்லாமே ரெண்டு டஜன், ரெட்டு மட்டும் நாலு டஜன் இருக்கும் பாருங்கள். இதுலையும் அப்படி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அப்படி தான், இங்கே ரெண்டு டஜன், இங்கே ரெண்டு டஜன், மற்ற கலர் எல்லாமே ரெண்டு ரெண்டு, ரெட்டு மட்டும் நாலு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ரெட்டு மற்ற கலரோட ரெட்டு மட்டும் அதிகம் மூவிங் ஆகும். அதனால மட்டும் அதனால தான் ரெட்டு மட்டும் அதிகம் கொடுத்துருக்காங்க. வளையல் சில கஸ்டமர் கேட்குறாங்க, நான் வளையல் பாக்ஸாக வாங்கினா எனக்கு ஒரே பாக்ஸாக ஒரே சைஸாக தான் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு வளையல் நீங்கள் ஒரு பாக்ஸாக எடுத்தீங்கன்னா நீங்கள் எல் எத்தனை கலர் வேணாலும் எத்தனை சைஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஒரே கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று வேணாலும் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி வர்ற கலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் தான் கொத்து வளையலில் வரும். அஞ்சு கலருக்கு மேலே வளையலே கிடையாது.
நிறைய கலர் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. நிறைய கலர்லாம் கொத்துவளையில் வரவே வராது. கொத்துவளையில் வர கலர் பார்த்தீங்கன்னா red colour, green colour, green light green, அப்புறம் ஸ்கை ப்ளூ, அந்த மயில் பச்சைன்னு சொல்லுவாங்க அந்த பச்சை, அப்புறம் டார்க் ப்ளூ. இதில் வர கலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர், அஞ்சு மேலே அஞ்சு கலருக்கு மேலே கொத்துவளையில் கலரே கிடையாது. இந்த அஞ்சு கலர் மட்டும்தான் வரும். நீங்கள் ஒரே சைஸாக எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு டஜன் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு பாக்ஸாக எடுத்தாலும் சரி, டூ டூவில் ரெண்டு, டூ ஃபோரில் ரெண்டு, டூ சிக்ஸில் ரெண்டு, டூ எயிட்டில் ரெண்டுன்னு அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஒரே ப்ளூவாகவே பன்னெண்டு கலரும் வேணும், பன்னெண்டு டஜனும் வேணும் அப்படின்னா ப்ளூவாகவே எடுத்துக்கலாம். இல்லை ரெட்டாகவே பன்னெண்டு டஜன் வேணும் அப்படின்னாலும் ரெட்டாகவே எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இதில் நாலு, இதில் நாலு, இதில் நாலு, உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து கம்பெனி நீங்கள் இப்படி தான் எடுக்கணும் நம்ம வந்து எதுவும் அவன் கடை கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஒரு டஜன் கேட்டாலுமே நம்ம பேக் பண்ணி அனுப்புவோம். ஒரு டஜனுக்கு packing charge sorry courier charge தனி. பாக்ஸாக எடுத்திங்கன்னா மட்டும்தான் ஃப்ரீ டெலிவரி. ஒரு ஒரு டஜன் கேட்டிங்கனாலுமே பேக் பண்ணுவோம். நம்ம பேக் பண்ணி அனுப்புறதுன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்கள். நம்ம கீ நம்பர் வந்து கீழே கான்டாக்டில் போயிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க நம்ம நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.